சிறப்பு தம்பதியர்கள் அவர்களுக்கு ஒரு இரண்டு நிமிடங்கள் ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய அனுபவத்தை கேட்பது மிகவும் அவசியமாகிறது. ஸோ அவர்களுக்கு இரண்டு நிமிடங்கள் சுருக்கமாக ஒவ்வொரு தம்பதியரும் பேசுவது நல்லது என்று நினைக்கிறேன். அவர்களை வரவேற்கிறேன். ஐயா
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் கோவிந்தராஜ், என்னுடைய மனைவியின் பெயர் சித்ரா. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வருடமும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி உற்றோம். இந்த முறை ஜெய ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களுடைய சிறப்பு சிறப்பு மேலும் சிறப்பை உண்டாக்கியது அவருடைய ப்ரெசன்ஸு. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து Rangarajapuram மனவளக்கலை அறக்கட்டளை உறுப்பினராக இருந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஆழியாரில் இந்த விஷன் டிப்ளமா அது பண்ணிவிட்டு அருள்நிதி பட்டம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஓரளவு மன்றத்தோட தொடர்போடு இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மன்ற தொடர்பு நம்ம வாழ்க்கை முறைக்கு மிகவும் அவசியங்கிறது நான் பர்சனலாக என்னுடைய அனுபவம். ஏன்னா இப்போ மனைவி நல வேட்புன்னு இந்த விழாவோடு நம்ம மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு எப்பயுமே மறக்காத ஒரு நிகழ்ச்சியாக இதை மனதில் கொண்டு நம்ம மனைவியை வந்து நம்ம மகரிஷி அவர்கள் கூறியபடி அதை நம்ம மனைவியை வந்து எப்படி போற்ற வேண்டும் அப்படிங்கிறது இது ஒரு நிகழ்ச்சி மட்டுமில்லை, நம்ம தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டிய கடமை என்று கூறி என்னுடைய நன்றியை Rangarajapuram மன்றத்திற்கும் குறிப்பாக திரு ஜெயராமன் ஐயா அவர்களுக்கும் கூறி அமர்கிறேன். வணக்கம்.
குமார் அவர்களையும்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் குமார், என்னுடைய மனைவி பெயர் ராணி. நான் இங்கே வந்து மிஸ்டர் ஏழுமலை பற்றி பேசலாம்னு வந்திருக்கேன். ஏன்னா நான் வந்து நெசப்பாக்கம் பகுதியில் இருக்கிறேன். அங்கே தான் மிஸ்டர் ஏழுமலையும் இருக்கார். நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேருமே இந்த சிறந்த நண்பர்களாக இருக்கோம். மிஸ்டர் ஏழுமலை வந்து பொதுமக்களுக்கு என்ன சேவை செய்யணுங்கிறதுல முதல் நாளாக இருப்பார்.
அவர் வந்து நாங்கள் இந்த நெசப்பாக்கம் பகுதிக்கு வந்தபோது அது வெறும் கீரை தோட்டம். அந்த தோட்டத்துக்கு வந்து ஒன்றுமே அங்கே யாரும் குடியிருக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை கூட அப்படி இருந்தது. அப்போது ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முனைப்போட அவர் ஒரு சங்கத்தை ஆரம்பித்தார். அப்போ அவரை வந்து பிரசிடெண்ட்டாகவும் நான் வந்து மின்வாரியத்தில் பணியாற்றியிருந்தேன். அப்போ என்னை வந்து செக்ரட்டரியாகவும் பக்கத்தில் இந்தியன் பே வங்கியில் ஒருத்தர் இருந்த ஒருத்தர் அவர் வந்து பொருளாளரும் போட்டு நாங்கள் சங்கத்தை ஆரம்பித்தோம். அந்த சங்கம் ஆரம்பித்து பல இன்னல்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, சங்கத்தை வந்து முறையாக வந்து நாங்கள் பதிவு செஞ்சு நடத்தணுன்ட்டு நாங்கள் முனைப்பாக இருந்தால் அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து அதை பதிவு செய்யக்கூடாது, நாம் வந்து நாமளாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடக்கல்ல போட்டாங்க. ஆனால் அதுக்கு நாங்கள் ஒத்து வரல. இல்லை, அதை ச சட்டமாக பதிவு செஞ்சு செய்தால் தான் அது நல்லா இருக்கும்னு சொல்லி அதனால் பல இன்னல்கள் ஏற்பட்டது. ஆனாலும் விடாமல் நாங்கள் போராடி, அவர் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருந்த காரணத்தினால அவருக்கு வந்து பலவிதமான தொடர்புகள் உண்டு. நான் வந்து இப்போ மின் வாரியத்தில் தென்னனூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, யாரை பார்க்கணுன்னாலும் சரி, அவர் எனக்கு ஒரு ஃபோன் அடிப்பார். உடனே நேராக இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆஃபீஸுக்கு போவேன். நாங்கள் ரெண்டு பேருமா போயிட்டு பார்த்தோம். பார்த்து அந்த இடத்த இன்றைக்கி வந்து முதல் நெசப்பாக்கன்னு கேட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் அது. ஏன்னா கேகே நகரில் வந்து பத் பல இடத்துங்களுக்கு வந்து இன்னும் ட்ரைனேஜு இதெல்லாம் கூட இல்லை. ஆனால் எங்கள் நெசப்பாக்கம் தொ தொண்ணூறில் தான் தொடங்கணும். ஆனால் எல்லா விதமான எம்யூனிட்டிஸும் கொண்டாந்துட்டோம். அதுக்கு மொத்தம் முழு உருவமாக இருந்தவர் மிஸ்டர் ஏழுமலை தான். அவர் நான் கூட அவருக்கு இருந்து உதவிகள் பார புரிஞ்சேன். இதை எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அத்தோடு விட மாட்டார். இந்த பணியோடு இல்லை, யாருக்குன்னா உடம்பு சரியில்லை, யாருன்னா ஒருத்தர் இருக்கிறாங்க, சரி போய் பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் மூலியமாக அவருக்கு கொஞ்சம் இருக்கிறது காரணத்தினால அவங்க மூலியமாக இந்த ஆஸ்பத்திரிக்கு போங்க, நான் இவர்கிட்ட சொல்கிறேன், டீனை போய் பாருங்கள் அப்படிம்பார். அதோட இல்லை, அவரே வீட்டுக்கு வந்துடுவார். வாங்க, உங்கள் ம மச்சான் உடம்பு சரியில்லையா, அவங்க போய் பார்க்கலாம், போயிட்டு பார்த்துட்டு இருந்து செய்வார். அது மாதிரி அவருடைய ரத்தத்திலே ஊறினது அந்த தொண்டு தான். மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு எண்ணம் தான் அவருக்கு இருந்தது. அவர் அதுக்கு அடுத்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருந்து ரிட்டையர்ட் ஆன பிறகு தான் அந்த யோகாக்கே வந்தார். அவர் இவ்வளவு குறுகிய காலத்தில் வந்து அவர் பிஹெச்டி வாங்கி ஒரு சிறப்பாக போவாருன்னு நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கல. இப்போ அந்த யோகாவில் அவர் சிறந்து விளங்கி நல்ல முறையில் இருக்கிறதுக்கு நான் என்னுடைய வாழ்த்தையும் எதுவும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்தது சந்திரா நாகநாதன் அவர்களை வரவேற்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த மனைவி நல வேட்பு நாள் விழாவில் அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி அமரலாம் என்று நினைக்கிறேன்.
நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிறோம். அதற்கு காரணம் விட்டு கொடுக்க மனப்பான்மை. இங்கே இருப்பவர்கள் அனுபவம் முடிந்த வயதானவர்கள் இருந்தாலும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், முடிந்த வரையில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை நடத்தினால் எந்த தொல்லையும் இருக்காது என்று சொல்லி எல்லோரும் நன்றாக வாழ வாழ்க வளம் என்று வாழ்த்தி அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்தது திரு ரவிச்சந்திரன் அவர்களை வரவேற்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களுக்கும், இந்த Rangarajapuram மன்றத்தை தொய்வின்றி நடத்தி வரும் ஜெயராமன் ஐயா அவர்களுக்கும், இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழில் ஆயிரத்துக்கு எண்ணூறும் மேற்பட்ட ஆர்டிக்கல் எழுதி இன்று Rangarajapuram மன்றத்திலிருந்து சான்றிதழ் வாங்கியிருக்கும் திரு ஏழுமலையாவிற்கும் வணக்கம். என் எங்களை இன்று சிறப்பு தம்பதிகளாக அழைத்த Rangarajapuram மன்றத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இதுவரை முப்பது ஆண்டுகள் மிகவும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் குடும்பத்தை நடத்தி வருகிறோம். நீங்களும் அனைவரும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் குடும்பம் நடத்த வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்து திரு பாலகிருஷ்ண ஐயா அவர்களை வரவேற்கிறேன். ஓகே ஐயா. அடுத்து பேராசிரியர் சதானந்தம் ஐயா அவர்களை வரவேற்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக Rangarajapuram அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் மனைவி நல வேட்புவிழாவை மிக சிறப்பாக இந்த இந்த அரங்கில், இதே அரங்கில் ஒரு ஐந்து ஆண்டுகளாக எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னதாக நிறைய நடத்தியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. ஒவ்வொரு ஆண்டும் மனைவி நல வேட்பு விழாவின் போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சபதம், உறுதுணை அப்படின்றது அது வருஷம் வருஷம் தொடருது. அதுக்கப்புறம் மறுபடியும் வருஷம் வருஷம் நம்ம இருக்கிற மாதிரி தான் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி தோணுதுன்னு வச்சிங்களேன். மகரிஷிக்கிட்ட ஒரு பெண் வந்தாங்க, ஒரு ஆண் வந்தார், குடும்பத் தலைவர் அவர் தான் வந்தார். வந்து எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ரொம்ப சண்டை வந்துகிட்டே இருக்குதுங்கய்யா, என்ன தான் செய்கிறது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படி சொல்லி கேட்டார். விட்டு கொடுப்பது, பொறுத்து போவது, அனுசரித்து போவது, இதெல்லாம் செய் இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு மகரிஷி சொன்னார். அதெல்லாம் சரி, அதை யார் செய்கிறதுன்றது தானே பிரச்சனையாக இருக்குது. விட்டு கொடுக்கறது சரி, பொறுத்து போகிறது சரி, அனுசரித்து போகிறது சரி, அது யார் செய்கிறது? கணவன் செய்வதா மனைவி செய்வதா? அங்கே தானே சிக்கலே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். அதுக்கு அப்போ மகரிஷி சொன்னாரா, யார் அன்போட, யார் அறிவோட, யார் கருணையோட, யார் இரக்கத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ அன்பு, கருணை, அறிவு, இரக்கம் எல்லாம் இருக்கின்ற குணம் படைத்தவர்கள் இதை செய்வாங்க. அவங்க அதை செய்யலைன்னா இதெல்லாம் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னாரா. உடனே அவர் அதை ஏற்றுக்கொண்டு நான் அன்போட, கருணையோட, இரக்கத்தோடு, அறிவோடு இருக்கிறேன் என்பதாக அவர் உறுதியேற்று கொண்டு போனாராம். அந்த அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருந்தது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு எண்ண நல்ல சிந்தனையை தான் மகரிஷி அவர்கள் நமக்கு மனைவி நல வேட்பு விழாவில் இதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வர்றாங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நாம் அனைவரும் இதை உறுதியேற்றுக்கொண்டு குடும்பம் சிறப்பாக இருக்கணும். குடும்பம் சிறப்பாக இருந்தால் தான் சமுதாயம் சிறப்பாக இருக்கும், அப்போ தான் நாடு சிறப்பாக இருக்கும், உலகமே மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதாக சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. இப்போது வரைக்கும் ஆண்கள் பேசினாங்க, பெண்களையும் பேச வைக்க வேண்டும் என்று எனது எண்ணம். அதனால் இங்கே கலந்து கொண்ட தம்பதியர்களில் யாராவது பெண்கள் வந்து இங்கே இந்த நிகழ்வு பற்றி பேசுமாறு அழைக்கிறேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த விழா என்னோட ஹஸ்பண்டு தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப இது புதுசாக இருந்துச்சு. அந்த நேமை பார்த்ததுமே ம மனைவி நல வேட்பு விழா அப்படின்னதும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. யூஸ்வலாக அவங்க தான் வருவாங்க, ரெகுலராக மெடிடேட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்றைக்கி நீயும் தான் வரணும் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. At it was a very different experience. நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்திருக்கீங்க, அதுவுமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் நிறைய பேர் இருக்க மாட்டாங்கன்னு பார்த்தேன். Thank you இது ஆர்கனைஸ் பண்ணதுக்கும் அண்ட் இன்வைட் பண்ணதுக்கும். Thank you all. Thank you.
அடுத்து சரளா சரளா அவர்களை அழைக்கிறேன்.
இன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மனநிறைவு ஏற்படுகிறது. ஐயா அவர்களுடைய நாவிலே தமிழன்னை சலங்கை கட்டி நடனமாடியதைக் கண்டு வியப்புற்றேன், ஆச்சரியப்பட்டேன், மகிழ்ச்சி அடைந்தேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவன் சொல்லுகிறான். இதை வெண்பாவில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை நானே எழுதினேன். காதல் அரசோச்ச கடமை தவறாமல் ஈதல் தனையோம்பி ஏற்றமுடன் பூதளத்தில் பெண்ணோடு ஆணும் பிறக்கும் மனையறத்தின் பண்பு என்னவென்று பகர்வேன் என்று சொல்லலாம். இது புதைக்கவிதை நடையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கூடு கட்டி குடித்தனம் நடத்த மாலை மாற்றி ஒப்பந்தம் செய்து கொண்டு இல்லறம் என்கிற நல்லறத்தில் கால் தடம் பதித்து உயர உயர ஒய்யாரமாய் கருத்தொற்றுமையுடன் சிறகசைத்து பெற்றோரை பெரியோரை மகிழ்வித்து பதினாறு செல்வங்களோடும் மற்றும் ஏனைய அனைத்து வளங்களோடும் நலங்களோடும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று ஆன்றோர் சான்றோர் அத்தனை பேருடைய ஆசீர்வாதம் பெற்று திருமணத்தை நடத்தினாலும் கூட இன்றைக்கு இந்த சமூக ஊடகங்களின் மூலமாக தினசரி பிணக்குகள் அதிகரித்து வருகிறது. இன்றைக்கு அற்புதமான ஒரு உறுதிமொழி நிகழ்ச்சி, இதை தினசரி பயிற்சி செய்ய வேண்டும். இது ஒரு நாள் மட்டும் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கக்கூடாது. தினசரி ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் அமைந்து இந்த பிணக்கு இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த உறுதிமொழி கண்டிப்பாக நிச்சயமாக காலையில் எழுந்தவுடன் இருவரும் பயிற்சி செய்ய வேண்டும் என்ற இந்த ஒரு கோரிக்கை மட்டும் வைத்து ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, பேசுவதற்கு வாய்ப்பளித்த ஏழுமலை அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, என்னுடைய கலை செல்வி குரு அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் கிரிஜாலக்ஷ்மி, எங்கள் வீட்டுக்காரர் பழனி. மனைவி நல வேட்பு நாள் தம்பதியராக தான் வந்துடுவோம். இது வரைக்கும் தம்பதியராக தான் நாங்கள் போயிருக்கோம். மனைவி நல வேட்பு நாளுக்கு ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வந்தது போனதே இல்லை. அது ஒரு பெருமை வந்து அன்னை லோகாம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது இருபத்தஞ்சாவது வருஷம் எங்களுக்கு திருமண வருஷம் இது. அதனால் ஐயா இன்றைக்கி என்னுடைய கிளாஸ்மேட்டு தான், ஏழுமலை சாரும் வள்ளியம்மா ரெண்டு பேருமே வந்து பிஹெச்டியில் நாங்கள் கிளாஸ்மேட்ஸு. இன்றைக்கி அவரை எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. இந்த Rangarajapuram அறக்கட்டளைக்கு எங்களுடைய ம மனமார்ந்த நன்றி. முதல்ல நாங்களும் அப்படி தான் ஒரே சண்டையாக இருப்போம், கத்தி எடுத்துன்னு சண்டை போடுவோம் ரெண்டு பேரும். அந்த அளவுக்கு சண்டை போட்டவங்க இன்றைக்கி வந்து ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுத்து ரொம்ப அமைதியாக இருக்கிறோன்னா, இந்த வருஷம் ஒரு நாள் நாங்கள் கலந்துக்கிறோம் பார்த்தீங்களா. வீட்டில் நாங்கள் அந்த டிரான்ஸ்பரண்ட் மெடிடேஷன் பண்ணதில்லை இது வரைக்கும். ஆனால் பண்ணணும்னு நினைப்பேன், பண்ண மாட்டேன். ஆனால் மனசால் நான் அவரை வாழ்த்துவேன், அவரும் என்னை வாழ்த்திகிட்டே இருப்பார். அதனால் வந்து பிள்ளைகளும் நல்லா இருக்காங்க. வீட்டில் நாங்கள் நோய் நொடி இல்லாமல் நல்லா சந்தோஷமான ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வந்து மகரிஷியும் லோகாம்பாலும் கொடுத்துருக்காங்க பத்து வருஷத்துக்கு அப்புறம். உண்மையிலே இந்த பதினஞ்சு வருஷம் நாங்கள் வந்து ஒரு ரொம்ப அமைதியான வாழ்க்கை வந்து இங்கே வந்த பிறகு எங்களுக்கு கிடச்சிருக்கு. அது குருவே வந்து இறைவனாக வந்து எங்களுக்கு கொடுத்தது காட் கிஃப்ட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அம்மா அப்பா கிடையாது, என் கணவர் தான் எல்லாமே அம்மா அப்பாவாக இருந்தேன். இந்த வருஷம் வந்து ரொம்ப முடியாமல் கூட போயிடுச்சு. அப்போ என் கணவர் தான் என்னை வந்து ஒரு குழந்தையாக பார்த்துட்டாரு.
அந்த அளவுக்கு வந்து மகரிஷியும் லோகாம்பாளும் எங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து திருமணத்துக்காக வேண்டிட்டு, திருமணம் ஆகாதவங்க திருமணத்துக்காக வேண்டிட்டு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வருஷம் திருமணம் நடக்குது. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆகலைன்னு வச்சிங்களேன், இந்த இடத்துல வந்து கோயிலில் வேண்டுற மாதிரி நான் நினச்சிட்டு விதையை விதைச்சிட்டு போயிடுங்க. நல்ல வரனாக கிடச்சி நல்லா அவங்க வாழ்க்கையில் வந்து கருவில் திருவிட குழந்தையாக பிறக்கிற அளவுக்கு வந்து மகரிஷியும் அன்னை லோகாம்பாலும் கொண்டு போயிடுவாங்க. இதெல்லாம் என்னுடைய அனுபவமாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கும் சொன்னேன். யாராவது சிறியவர்கள் தங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே விதையை விதைச்சிட்டு போயிடுங்க, இது மாதிரி எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே அதை நடக்கிறதுக்கு இறையாற்றல் உங்களுக்கு துணை புரியும் என்று கூறிக்கொண்டு என்னை அழைத்து இங்கே பேசியதற்கு மிக மனமார்ந்த நன்றியையும் ஜெயபிரகாஷ் ஐயாவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
கிரிஜாலட்சுமி அவர்களுக்கு நன்றி. அடுத்தது ஒருத்தர் புதுசாக ஜாயின் பண்ணவங்க, புதுசாக ஒருத்தர் யாராவது வந்து அவங்க பேசணும்னு அழைக்கிறேன். தினேஷ், உங்கள் மனைவி வந்து பேச சொல்லுங்கள்.
எல்லா எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜில் மைக் முன்னாடி நான் பேசுகிறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு என்னென்னா, இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ ஏஜ் வரைக்கும் நாங்களும் இதே மாதிரி நல்லபடியாக வாழணும் பண்ணணும் அப்படின்றது இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருமே வேணும் எங்களுக்கு. சரி, சீரியஸ்லி ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக நான் என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேர் வந்து இவ்வளோ கான்டாக்டாக நாங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஸோ அதனால் நாங்கள் இவ்வளோ டைம்ஸ் எனக்கு என்னமோ இவ்வளோ ஃபேஸ் டு ஃபேஸ் நாங்கள் உட்காந்து எனக்கு பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. ஏன்னா ரொம்ப very busy, is very busy. So இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் நாங்கள் இவ்வளோ கான்டாக்ட் பண்ணி இவ்வளோ தூரம் உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு அந்த மெடிடேஷன்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஸோ அது பார்க்கும்போது அது அவங்க சொல்கிற மாதிரி it's definitely இது மே மேக்னெட் தான் அப்படி தான் சொல்லணும். ரொம்ப வருஷம் கழித்து எனக்கு அந்த மாதிரி ஒரு கான்டாக்ட் இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் எனக்கு ஃபஸ்ட்டு இதை பற்றி தெரியாது. நான் சும்மா வந்தேன், சரி ஓகே இவங்க கூப்பிடுறாங்க, சரி நம்ம போவோம், எல்லோரும் இதை கூப்பிடுறாங்க. எனக்கு ஆக்சுவலி மேம் சார் பற்றி தெரியும், அவங்க எனக்கு காமிச்சிருக்காங்க. பட் எனக்கு மற்றபடி வேறு எதுவும் தெரியாது. நானும் யோகாலாம் பண்ணியிருக்கேன், ஆனால் இவ்வளோலாம் எனக்கு தெரியாது. பட் இங்கே வந்த உடனே தான் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் எல்லாருக்கும் thank you. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே வேணும் எங்களுக்கு. Thank you.
நன்றிம்மா. அடுத்தது நன்றி உரை மிஸ்டர் ப சரவணன் அவர்களை அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சிறப்பு விருந்தினர் பெண்ணின் பெருமையை பற்றி பேசுறது சிறப்பு விருந்தினர் அண்மையிட்டு இருந்தோம், அவங்கள கௌரவப்படுத்தாமல் விட்டுட்டோம், மறந்துட்டோம். வாழ்க.
வாழ்.
வேதாத்திரி மகரிஷி வந்து மனைவியை வந்து குடும்ப அடி அமைதியின் அடிப்படை என கருதினார். அவரது கருத்துப்படி மனைவி என்பது வாழ்க்கை துணைவி மட்டும் அல்ல, ஆன்மீக வளர்ச்சிக்கான துணையும் ஆவார். இது குடும்பத்தின் சமநிலையை ஏற்படுவது ஏற்படுத்துவதற்கும் உட உலக அமைதிக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கும் அவசியம். மகரிஷி வந்து மூணு முக்கியமான சொற்கள் சொல்லியிருக்கார் அவங்கள பற்றி. மனைவினா அவங்க வந்து ஐயா சொ ஏற்கனவே சொல்லிட்டாங்க நம்ம பிரின்சிபல் ஐயா, டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ், அதாவது தாங்குதல், சரி செய்தல், தியாகம். பிரச்சனைகள் எது வந்தாலும் சமா சவால்கள் எது வந்தாலும் சமாளிக்கிற அந்த தாங்குதல் திறன் அவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிந்து ஒத்துழைக்கிற இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி தன்னைத்தானே புறக்கணித்து குடும்பத்தின் நலனுக்காக தியாகம் செய்யும் மனப்பான்மை. குடும்பம்னா குடு இன்பம், அதுதான் குடும்பம்னு வந்ததுன்னு சொல்லுவாங்க. இவ்வாறு இது இந்த மாதிரி மனைவியின் பங்கு குடும்பத்தில் மிக முக்கியமானது. அவரது ஆதரவும் அன்பும் தியாகமும் இல்லாமல் குடும்ப அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி சாத்தியமில்லைன்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்லியிருக்காங்க. மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடும்ப அமைதி தான் உலக அமைதிக்கான அடித்தளம். இந்த அமைதியின் ஆரம்பம் வந்து யார்கிட்டேருந்து வருதுன்னா மனைவி கிட்டேருந்து தான் வருது. மனைவி தெரியும், வே வேலைக்கு போகும்போது ரிலாக்ஸாக அமுச்சு விட்டாங்கன்னா நம்மளுக்கு அன்னைக்கு பொழுது நல்லாயிருக்கும். டென்ஷன் கொஞ்சம் ஆச்சுனாலும் அங்கே ஒரே டென்ஷன் தான். எல்லோரும் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம், எல்லாருக்கும் இது நடந்துட்டு தான் இருக்குது. அதுவும் வேகமாக போகிற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி நம்ம மனைவி பாராட்டுற நாள், அதாவது ஒய்ஃப் அப்ரிசியேஷன் டே ரொம்ப எக்ஸலண்ட்டாக கொண்டாடணும். ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்க்கையா வாழ்க்கையினுடைய உண்மையான ஆனந்தம் வந்து குடும்பத்தில் தான் இருக்குது அப்படின்னு மகரிஷி அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தின் மைய கல்லாகவும் உறுதியான தூணாகவும் இருப்பவர் மனைவி. ஸோ அந்த மனைவியை கொண்டாடணுன்றதுக்காக தான் நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க, நிறைய புரிஞ்சிருக்கோம். ஸோ மனைவியை முன்னிலைப்படுத்தணும், மனைவியை மரியாதைப்படுத்தணும், மனைவியை அப்ரிஷியேட் பண்ணணும், மனைவிக்கு ஒரு பெரிய நல்ல இடத்த கொடுக்கணுன்றதுல மகரிஷி வந்து ரொம்ப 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 தெளிவாக இருந்தாங்க. ஓகே, இப்போ வந்து நம் நான் வந்து மெ மெயினான எனக்கு கொடுத்துருக்கிறது வந்து நன்றி உரை. நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த விழாவினுடைய தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறாரு பேராசிரியர் டாக்டர் ஐயா ஏழுமலை ஐயா அவர்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இறை வணக்கம் குரு வணக்கம் பாடின அருள்நிதி, வித்யா, பூவிழி அவங்க இரண்டு பேருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான வரவேற்பு உரையால் நிகழ்ச்சியை இனிதே தொடங்கிய ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு, அது பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்க்கையே தொண்டாற்றுறதுன்னு முடிவு பண்ணி இந்த வ வாழ்க வளமுடன். வ நம்மளுடைய ஸ்கை ட்ரஸ்ட்டுக்கே அவர் வந்து வாழ்க்கையை எழுதி கொடுத்துட்டாரு. எப்போ எப்பயுமே அவருடைய காலையிலேருந்து இரவு வரைக்கும் அவருடைய எண்ணம் ஃபுல்லாகவே இதை எப்படி வளர்க்குறது, எத்தனை பேருக்கு எத்தனை சேர்க்கறது, எத்தனை மக்கள் குடும்பத்தை வந்து நம்ம இன்னும் ஒற்றுமையாக்குறது, அவங்களுடைய இன்பத்தை கொடுக்கறது, அதுலேயே தான் அவருடைய முழு நேர உழைப்பும் எண்ணமும். அவருடைய அவர் எல்லாரும் இன்வைட் பண்ணதே பார்த்திங்கன்னா ஒரு அன்பு காட்டும் வரவேற்பே விருந்தின் முதலடி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப அவர் எல்லாரையும் ரொம்ப அனுசரணையாக கூப்பிட்ருக்காரு. அடுத்து வந்து பெண்ணின் பெருமை பற்றி பேராசிரியர் வள்ளி அம்மா அவர்கள் நல்லா பேசினாங்க. நமக்கு நிறைய மறக்க முடியாத சிந்தனைகள் அளித்தாங்க. அவங்க மகரிஷி சொன்னது மாதிரி பெண் குடும்பத்தில் சமநிலையை ஏற்படுத்தினால் உலகமே சமநிலையை இருக்கும் அப்படின்னு சொன்னதை அவங்க வள்ளி அம்மா அவர்கள் உயிரோட்டமாக எடுத்துரைத்தார்கள். அவர்களுக்கு எங்கள் நன்றிகள். அப்புறம் பார்த்திங்கன்னா பேராசிரியர் நாகராஜன் ஐயா அவர்கள் தம்பதிகளை அழகாக அறிமுகப்படுத்தினாங்க. அவர் அதுக்கு ஒரு நல்ல ஸ்டைலாக எல்லாரையும் பற்றி ரொம்ப நல்லா அறி அறிமுகப்படுத்தினாங்க. இருவர்கள் சேர்ந்து வாழ்ந்தால்தான் இல்லறம் வளரும் என்ற பழமொழி அவரின் வார்த்தைகளை பிரதி பிரதிபலித்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விழா பேருரை, மனைவி நல வேட்பு உரை, காந்த பரிமாற்ற தவம், தம்பதி தம்பதியினர் கனி மலர் பரிமாற்றம் பற்றி எடுத்துரைத்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உயிரோட்டத்தை தந்த நம்முடைய கல்லூரியின் முதல்வர். நான் வந்து ரொம்ப வருஷமாக அவரோட பழகிட்டு இருக்கேன். எங்கள் Rangarajapuram நம்ம மன்றத்திலேருந்து ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இப்போ வந்து நம்ம யோகா கல்லூரியினுடைய திருவான்மியூரில் இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த யோகா கல்லூரியினுடைய முதல்வராக இருக்காங்க ஜெயபிரகாஷ் ஐயா அவர் அவர்கள். அவர் பார்த்திங்கன்னா எல்லா ரொம்ப எப்பயுமே அவருடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கும். ரொம்ப எல்லாரையும் வந்து ரொம்ப ஆழமாக தொட்டவர். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அவர் சொன்னது போல் மனைவி என்பது வாழ்க்கை துணைவி மட்டுமல்ல, ஆன்மீக வளர்ச்சிக்கான துணை. இந்த சிந்தனையை நமக்கு சிந்திக்கவும் செயல்படவும் தூண்டிய அவருக்கு சிறப்பான நன்றி. அடுத்து பார்த்திங்கன்னா இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஐயா மெயினான ஆர்கனைசர் ஏழுமலை ஐயா தான். அவர் இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லா ரொம்ப இந்த அளவுக்கு சிறப்பாக நடந்திருக்குமானா கொஞ்சம் சந்தேகம்தான். அந்தளவுக்கு விடாமல் ஒவ்வொருத்தையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி ப்ளஸ் வந்து இன்விடேஷன் அடிக்கிறது வந்து எல்லாமே அந்த பேனர் போடுறது வந்து ரொம்பவும் சிரமப்பட்டிருக்காங்க. அது ரொம்ப இன்பமாக செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு பாராட்டை நான் கொடுத்துக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாரும் பத பரபரப்பாக ஓடிட்டு இருக்க நாளில் நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எல்லோரும் இன்வைட் பண்ணுன்றதுக்காக வந்து இங்கே சிறப்பித்ததுக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இன்று ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையில் மனைவியின் பங்களிப்பை நினைவு கூறுவதே உண்மையான பாராட்டு. வேதாத்திரி மகரிஷி சொன்னது மாதிரி தான் உலக குடும்ப அமைதி தான் உலக அமைதிக்கான அடித்தளம். சரிங்களா? இந்த உணர்வுகளுடன் என் நன்றி. மற்றும் சிறப்பு தம்பதியினர் எல்லாரும் சொல்லிட்டாங்க, அவங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிறப்பு தம்பதியினரில் ஐயா வந்து ஆயிரம் பிறை கண்ட, அந்த எண்பது வயசு பூர்த்தியானா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிரம் பிறை கண்டவர்கள் அவங்க இருக்காங்க. அவங்க இப்போ தான் கூ சதாபிஷேகம் நடந்தது இல்லைங்களா? சதாபிஷேகம் இப்போ தான் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே தான் நடந்தது. அவருடைய அவர் வந்திருக்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது கொடுப்பினை. ஏன்னா அந்த மாதிரி வந்தாவே அவங்களுடைய வைப்ரேஷனே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல இதை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாகநாதன் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விழா சிறப்பாக ரொம்ப வருஷமாக நடக்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணம் ஐயா அவங்க தான். நிறைய நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி நீங்கள் இதை சிறப்பாக பண்ணுங்கள், நான் எல்லா சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன்னு சொல்லி அவரும் அவர் அது அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மையாரையும் கூப்பிட்டுட்டு சந்திரா மேடம் கூப்பிட்டுட்டு இங்கே வந்து நம்மளை சிறப்பு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ரவிச்சந்திரன் ஐயா பார்த்திங்கன்னா அவர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, பிஸி சீனியர் போஸ்ட்டில் இருக்காங்க, இருந்தாலும் நமக்காக ஒதுக்கி வந்திருக்காங்க. அம்மா வந்து வித்யா ஸ்ரீ வித்யா மேடம் வந்து நிறைய தவங்கள் எடுக்கிறதுல ரொம்ப எக்ஸலண்ட்டாக எடுப்பாங்க, இன்றைக்கி கூட பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அப்புறம் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து நிறைய தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. வள்ளலார் இதில் இதிலலாம் பேரவையில் இருக்காங்க, ரொம்ப தொண்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நான் யாராவது விட்டுருந்தா கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. எல்லாரையும் எல்லாரும் வந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐயா கொஞ்சம் குரூப் போட்டோ எடுக்கணுங்கிறாங்க. அந்த சிறப்பு தம்பி மாத்திரம் ஒரு லைனாக நிற்கணும் அவ்வளோதான். இப்போ லேட்டாக வந்தார். இந்த சாய்முருகன் ட்ரஸ்டோட தலைவர் வந்து லேட்டாக வந்தார். அதனால் மாலை மாற்றிக்க சொல்லி அவங்கள அவங்களையும் குரூப்பில் சேர்த்துப்போம். நீ போடுங்க. இல்லை இல்லை, ஒன்றா ஒன்றா எடுத்துக்கலாம். ஒன்றா போடு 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 போடு. அப்படியே ஒரே லைனில் வந்துடணும், எல்லாருமே ஒரு லைனில்.